ஓம் ஸ்ரீராமலிங்காய நமஹ. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திரு அருட்பிரகாச வள்ளற் பெருமான் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அனைவருக்கும் இனிய வணக்கம். வள்ளற் பெருமான் அல்லது சுத்த சன்மார்க்கம், இதனுடைய முடிந்த முடிவு தான் என்ன, என்னதான் சொல்ல வர்றார் வள்ளலார்? ஆறாயிரம் பாட்டு பாடியிருக்கிறாரு, உரைநடை நூல் கொடுத்திருக்கிறாரு, என்னதான் சொல்ல வர்றார்? இது வரைக்கும் எவ்வளோ ஞானிகள் வந்திருக்கிறாங்களே, அவங்கெல்லாம் சொல்லாதது எதையாவது வள்ளலார் புதுசாக சொல்லிட்டாரா? இல்லை சன்மார்க்கம்ங்கிறது வள்ளலார் தான் கண்டுபிடிச்சாரா? ரெண்டும் இல்லை. ஏற்கனவே சன்மார்க்கம் பல பல தலைமுறைகளாக இருந்திருக்கின்றது. வள்ளலார் பெருமான் சொல்வார், வாழையடி வாழையென வந்த திருக்கூட்ட மரபினில் யான் ஒருவன் அன்றோ அப்படிம்பார். இங்கே கொஞ்சம் சிந்திக்கணும். வாழையடி வாழையென வந்த திருக்கூட்ட மரபினில் யான் ஒருவன் அன்றோ அப்படின்னா, அவர் வாழையடி வாழையா வந்திருக்கிறாரு, அந்த திருக்கூட்ட மரபில் இவர் ஒருத்தர் தான். அடுத்த வார்த்தை பாருங்க, வகையறியேன் அப்படிம்பார். இந்த ஏழைப்படும் பாடு உனக்கு திருவுள சம்மதம். அப்ப வாழையடி வாழையா வந்தா வகையறியேன் ஏன் சொல்லணும் இல்லையா? அப்ப என்ன அர்த்தம்? வாழையடி வாழையா இது வரைக்கும் வந்தவங்க சரியான பாதை போட்டு தரல. அப்ப இங்கே இவர் அந்த பாதையெல்லாம் பார்க்குறாரு, ஐயோ என்னடா இது, இது எல்லாம் டெட் எண்டில் போய் முடியுது. அந்த எல்லாமே டெட் எண்டு அப்படின்னா என்ன அர்த்தம்? எண்டு டெட்டு தான். எல்லா மார்க்கத்தினுடைய முடிவு என்ன? மரணம். அதான் டெட் எண்ட் அப்படின்னு பொறுக்கிறது. எல்லா மார்க்கத்தினுடைய முடிவு மரணம் தான். அடடா, நம்ம இது மாதிரி வந்து மரணத்தில் உட்காந்துட்டு உட்காரக்கூடாதே, மரணத்தை தாண்டி வேற ஏதோ இருக்கு அப்படின்னு தேடுறாரு தேடுறாரு தேடுறாரு. அவர் வந்தது என்ன, எதுக்காக அப்படின்னு பார்க்கும்பொழுது அவர் ஒரு பாட்டு பதிவு பண்றார். அகத்தே கருத்து புறத்து வெளுத்திருந்த உலகர் அனைவரையும் ஜகத்தே திருத்தி சன்மார்க்க சங்கத்தை அடைவித்திட அவரும் இகத்தே பரத்தை பெற்று மகிழ்ந்திடுவதற்கென்றே வருவிக்க உற்றேன் அருளை பெற்றேனேன்னு பாடுறார். இந்த உலகத்தில் இருக்கிறவங்க எல்லாரையும் திருத்தி அவங்களெல்லாம் சன்மார்க்க சங்கத்தில் அடைக்கணுமா, அடைச்சி அவங்களுக்கெல்லாம் பரத்தில் இருக்கக்கூடிய சுகத்தை இங்கேயே இகத்திலேயே கொடுக்கணுமா, அதுக்காக தான் வந்தேன் அருளையும் பெற்றேன் அப்படின்னு பாடுறார். சரியா? ஆனால் என்ன பண்ண முடியும்? நம்ம எல்லாரும் எப்படி இருக்கிறோம்? நம்ம எல்லாரும் எப்படி இருக்கிறோம்? இது மாதிரியே பேசி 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 காலத்தை ஓட்டிட்டு இருக்கிறோம். ஆனால் வள்ளற் பெருமான் அடைந்த நிலை என்ன? அவர் நமக்கெல்லாம் வழிகாட்டி கொடுத்து அவர் வழிகாட்டியாக இருந்து அந்த நிலையை அடைகிறாரு. என்ன நிலை அடைந்தார்? சன்மார்க்கத்தின் முடிந்த முடிவு என்ன இல்லையா? இந்த நான்கு விஷயங்கள் சொல்லுவாங்க. ஏம சித்தி, சாகா கல்வி, தத்துவ நிகிரகம், கடவுள் நிலையறிந்து அமயமாதல். இந்த நாலு சொல்லுவாங்க. இதில் ஏம சித்தி அப்படின்னா அது இந்திரிய ஒழுக்கம், சாகா கல்வி கரண ஒழுக்கம், தத்துவ நிகிரகம் ஜீவ ஒழுக்கம், அப்புறம் கடவுள் நிலையறிந்து அமயமாதல் ஆன்ம ஒழுக்கம். இந்த நாலு பேர் ரிலேட் பண்ணி கொடுப்பாங்க. சரி, இதெல்லாம் தாண்டி அப்புறம் கடைசியில் என்ன, அதுக்கு அடுத்தது என்ன? நம்ம எல்லாருக்கும் என்ன தெரியும்? மரணமிலா பெருவாழ்வு. இல்லை, அதையும் தாண்டி கடவுள் நிலையறிந்து அமயமாதல். அப்போ வள்ளலார் அந்த நிலை அடைஞ்சார். இப்போ வள்ளலார் என்ன ஆனார்?
இப்போ சன்மார்க்கத்தின் முடிவு, வள்ளலாரின் முடிவு எல்லாமே ஒன்று தான். அப்போ வள்ளலார் என்ன ஆனார் அப்படின்னா யாரையாவது கேட்டு பாருங்க. ஒருத்தர் வந்து ரொம்ப நல்ல சன்மார்க்கி, தீவிரமான சன்மார்க்கி, அவர் ஜோதி ஆயிட்டாருமாங்க. அவர் ஜோதி ஆயிட்டார். கொஞ்சம் அதுக்கு கீழே இருக்கிறவங்க ஜோதியில் கலந்துட்டார் அப்படிம்பாங்க. ரெண்டுமே தவறு. என்னடா இப்படி மொத்தமாக போட்டு உடைக்கிறானேன்னு பார்க்காதீங்க. வள்ளலார் ஜோதியிலையும் கலக்கலை, ஜோதியாகவும் ஆகலை. அவர் ஜோதியாக இருந்தால் என்ன இருக்கும்? எரிஞ்சிருக்கணும் இல்லையா? ஜோதியாக ஆகிட்டு இருக்கணும். அப்போ அவருடைய உடம்பு இல்லாமல் போயிட்டு இருக்கணும். ஆனால் வள்ளலார் சன்மார்க்கம் அப்படின்றது வள்ளலார் எல்லா ஞானிகளை விட மாற்று கருத்து என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த தேகம் அழியக்கூடாது, தேகம் அழியக்கூடாது. இதுதான் சன்மார்க்கத்தில் ரொம்ப முக்கியமான விஷயம். ஆனால் யாரும் இன்னும் தேகத்தை காப்பாற்றிக்கலையே, அதனால யாருக்கும் நம்பிக்கை வரல. அதனால வள்ளலாரே அதை அடைஞ்சாரா அப்படின்றது பெரிய கேள்விக்குறியாக்கி என்ன பண்ணாங்க, வள்ளலார் ஜோதியில கலந்துட்டாருன்ட்டாங்க, ஜோதி ஆயிட்டாருன்ட்டாங்க. வள்ளலார் ஜோதியெல்லாம் ஆகலை. அவர் ஐம்பது வயசுல மூணு மாதம் அவர் வரையும் மறையும் போது அவருக்கு மை வயசு என்ன? ஐம்பது வயசு மூணு மாதம். அப்போ என்ன தேகத்தோட இருந்தாரோ அதே தேகத்தோட தான் இப்போ இருக்கிறார். எங்க நம்ம வந்து அந்த மார்கண்டேயனை ஏற்றுக்கிறோம். மார்கண்டேயனுக்கு என்ன வயசு? பதினாறு வயசு. எல்லாரும் தானே சொல்கிறீங்க. மார்கண்டேயன் எவ்வளோ வருஷம் முன்னாடி? ஆனால் இப்போ கூட மார்கண்டேயனுக்கு பதினாறு வயசு தான் சொல்கிறோம். அதுக்குனால தான் அவனை மார்கண்டேயன் சொல்கிறாங்க. அவனுக்கு வயசே ஏறாதான். வள்ளலாருக்கு மட்டும் இரநூறு வயசு, இரநூத்தொரு வயசு, இரநூத்தி ரெண்டு வயசுன்னு கொண்டாடுறோம். வள்ளலாருக்கு வயசு ஆகலை, ஐம்பது வயசு. ஐம்பது வயசுல அவர் வந்து அந்த நித்திய தேகத்தை அடைஞ்சிட்டார். அதுக்கப்புறம் வயசு ஆகலை அவருக்கு. ஆனால் நம்ம தான் அந்த எண்களை வைத்து கொண்டு விளையாடிட்டு இருக்கிறோம். வள்ளலார் வள்ளலார் இரநூறு, அடுத்தது இரநூத்தோராவது வருஷம், இரநூத்தி ரெண்டாவது வருஷம், இப்படியே கொண்டாடிட்டே போக போகிறோம். அப்புறம் செத்து போனவங்களுக்கும் வள்ளலாருக்கும் என்னையா வித்தியாசம்? செத்து போனவங்களும் நூறாவது வயசு கொண்டாடுறோம், செத்து போனவங்க நூற்றம்பதாவது வயசு கொண்டாடுறான். வள்ளலாருக்கும் இரநூறாவது வயசு கொண்டாடினா என்னையா வித்தியாசம்? வள்ளலாருக்கு ஐம்பது வயசு தான், அதை தாண்டி அவருக்கு போவே இல்லை இல்லையா? அதுக்கு ஆதாரங்கள் நிறைய இருக்கு அருட்பால. வள்ளல் பெருமான் ஜோதி ஆகலை, ஜோதி ஆகலை. ஒரு பாட்டு சொல்றேன் பாருங்க. பெற்றேன் என்றும் இரவாமை பேதம் தவிர்ந்தே இறைவன் என்னை உற்றே கலந்தான், நான் அவனை உற்றே கலந்தேன், ஒன்றானேம் ஒன்றானேம். ஏற்றே அடியன் செய்த தவம் யாரே புரிந்தார், இன்னமுதம் துற்றே உலகீர் நீவீரெல்லாம் வாழ்க வாழ்க துணியற்றே. தெளிவா சொல்றார். பெற்றேன் என்றும் இரவாமை பேதம் தவிர்ந்தே. அப்ப அந்த இரவாமை தவிர்ந்து போச்சு, இரவாமை போயிடுச்சு. அப்படின்னா என்ன? அவர் சாகல, நம்பர் ஒன். அடுத்தது இறைவன் என்னை உற்றே கலந்தான். இறைவன் வள்ளலாரை வந்து கலந்தான், நான் அவனை உற்றே கலந்தேன், நானும் இறைவனை கலந்தேன், ஒன்றானேம். ரெண்டு பேரும் ஒன்னாயிட்டாங்க. இப்ப வள்ளலார் வேற இறைவன் வேறன்னு சொல்லலாமா? ரொம்ப தெளிவா கொடுக்கிறாரே. இறைவன் என்னை உற்றே கலந்தான், நான் அவனை உற்றே கலந்தேன், ஒன்றானேம். அப்ப இறைவன் யாரு, வள்ளலார் யாரு? வள்ளலாரை கும்பிடக்கூடாது, வணங்கக்கூடாதுன்னு பெரிய கூட்டம் சன்மார்க்கத்திலே இருக்கு. அப்ப இந்த பாட்டுக்கு என்ன அர்த்தம்? இறைவனும் வள்ளற் பெருமானும் ஒன்றாகி விட்டார்கள். ஒன்றானேம்னு சொன்ன உடனே வள்ளலார்னு சொன்னாலும் இறைவன் தான், இறைவன் சொன்னாலும் வள்ளலார் தான். அப்ப வள்ளலாரை வணங்கலாமா கூடாதா?
ரைட். இப்போ வள்ளலார் இறைவன் நாட்டார், அதுக்கு இந்த பாட்டு சாட்சி. வள்ளற் பெருமான் ஜோதியில கலந்துட்டாரா? வள்ளற் பெருமான் ஜோதியில கலந்துட்டாரா? அதுக்கு ஒரு பாட்டு கொடுக்கிறார் ஐயா. ஆடுகின்ற சேவடிக்கே ஆளானேன், மாளாத ஆக்கை பெற்றேன். மாளாத ஆக்கை பெற்றேன். ஆக்கைன்னா என்ன? உடம்பு. மாளாத ஆக்கை பெற்றேன் அப்படின்னா இந்த உடம்பு அழியாம இருக்க பெற்றேன் இல்லையா? இன்னொரு பாட்டு பாருங்க, ரொம்ப முக்கியமான பாட்டு, எல்லாருக்கும் தெரிஞ்ச பாட்டு. வள்ளலாரை வணங்காதன்னு சொல்றாங்களே அவங்களுக்கும் தெரிஞ்ச பாட்டு. காற்றாலே புவியாலே ககன மதனாலே கனலாலே புனலாலே கதிராதியாலே கூற்றாலே பிணியாலே கொலை கருவியாலே கோளாலே பிற இயற்றும் கொடும் செயல்களாலே வேற்றாலே எஞ்ஞான்றும் அழியாதே விளங்கும் மெய்யளிக்க வேண்டுமென்றேன் விரைந்தளித்தான் எனக்கே. ஒரு கதை புராணத்துல சொல்லுவான். சிவனை பார்த்து சிவனை வணங்கி தவம் பண்ணிட்டு இருக்கிறான். சிவன் வந்துட்டார், காட்சி கொடுத்துட்டார், என்ன வரம் வேணும்? நான் யாருக்கு தலையில கை வச்சாலும் செத்து போயிடணும், அவங்க அழிஞ்சிடணும். சிவபெருமான் வரம் கொடுத்துட்டார். இவன் வரம் கொடுத்தவொடனே செக் பண்றான், நீ எனக்கு கொடுத்த வரம் ஒர்க் ஆகுதா இல்லையான்னு பார்க்கணுமே நான் அப்படின்னு சிவபெருமான் தலையிலேயே கை வைக்க போயிட்டான். சிவபெருமான் தலையிலே கை வைக்க போயிட்டான். அப்போ அவனையும் அழிக்கிறதுக்கு ஒரு வழி பண்ணி கொடுக்குறார் இல்லையா? அப்போ அது மாதிரி வள்ளலார் நினைச்சார், எந்த வழியில இருந்தாலும் அழியறதுக்கு ஒரு வழி கண்டுபிடிச்சி கொடுத்துருவான் ஆண்டவன். அப்போ நம்ம ஆண்டவனே நம்மளால நம்மளை அழிக்கக்கூடாது, அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்குறாரு பாருங்க. காற்றாலே, காத்துனால நான் சாகக்கூடாது. புவியாலே, இந்த பூமியினால நான் சாகக்கூடாது. எர்த்துக்குவாக்கு வந்து சாகலாமா? சாகக்கூடாது. புயல் அடிச்சு சாகலாமா? சாகக்கூடாது. ககன மதனாலே, கனலாலே, புனலாலே, கதிராதியாலே, அந்த ஐந்து பஞ்சபூதங்களாலே நான் சாகக்கூடாது. பஞ்சபூதங்களால நான் சாகக்கூடாது. கதிராதியாலே, அந்த வெப்ப கதிர். அடுத்தது கூற்றாலே, ஏற்கனவே எனக்கு தீர்மானம் பண்ணி வச்சுட்டாங்கப்பா, இதுதான் உன்னுடைய விதி, அந்த விதியில நீ செத்து போயிடுவ, அதனாலையும் சாகக்கூடாது. யமன் வருவான், அவனால சாகணும்னா கூற்றுவன், அவனாலையும் நான் சாகக்கூடாது. பிணியாலே, பிணி வந்து சாகக்கூடாது. கொலை கருவியாலே, துப்பாக்கியில சுடலாமா? சுட்டாலும் நான் சாகக்கூடாது. கத்தியால வெட்டினா வெட்டினாலும் நான் சாகக்கூடாது. கொலை கருவியாலே, கோளாலே, இந்த கோள் இங்க வந்து இப்படி உட்காந்துச்சுன்னா ஐயா கொடுக்குறார், கோளாலே, எந்த கோள் எங்க மாறினாலும் எனக்கு சாவு வரக்கூடாது. பிற இயற்றும் கொடும் செயல்களாலே, எவனாவது பில்லி சூனியனை வச்சு ஏதாவது பண்ண போறான்னா வேற யாராவது ஏதாவது கொடுமையான செயல் செய்தால் அதனாலேயும் சாகக்கூடாது. சரி, இதெல்லாம் சொல்லிட்டேன், ஏதாவது விட்டு போயிடுச்சுன்னா என்ன பண்றது? ஏதாவது விட்டு போய் அது மூலமா நான் செத்து போயிட்டா என்ன பண்றது? இந்த இரணியன் வந்து வரம் வாங்கினான், காலையிலையும் சாகக்கூடாது, ராத்திரியும் பகல்லையும் சாகக்கூடாது, ராத்திரியும் சாகக்கூடாது, மனுஷனாலையும் சாகக்கூடாது, மிருகத்தினாலையும் சாகக்கூடாது, உள்ளேயும் சாகக்கூடாது, வெளியும் சாகக்கூடாது, என்னென்னமோ வரம் வாங்கினான். கடைசியில் எப்படி செத்து போனான்? வாசப்படியில் மனுஷனாகவும் மிருகனாகவும் சேர்ந்து காலையிலையும் ராத்திரியும் இல்லாமல் மாலையில் அவனை கொலை பண்ணாங்க. ஏதாவது ஒரு வழி இருக்கும். அப்போ இது மாதிரி ஏதாவது ஒரு சிக்கல் வந்துட போதேன்னு வள்ளலார் ஒரு வார்த்தையை போடுறார், வேற்றாலே. என்னென்னமோ லிஸ்ட் கொடுத்துட்டு ஐயோ எதையாவது விட்டு போயிட்டு அது மூலமா நமக்கு சாவு வந்துருச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு ரொம்ப சாமர்த்தியம் வள்ளலார் கெட்டிக்கார். வேற்றாலே எஞ்ஞான்றும் அழியாதே விளங்கும். எஞ்ஞான்றும் அப்படின்னு என்ன அர்த்தம்? எத்தனை ஊழி உலகமே அழிஞ்சு போனாலும் அவர் அப்படி நிக்கணும், உலகமே அழிஞ்சு போனாலும் சரி வள்ளலார் மட்டும் நிக்கணும் அப்படிங்கிற வரத்தை வாங்குறாரு. வேற்றாலே எஞ்ஞான்றும் அழியாதே விளங்கும் மெய்யளிக்க வேண்டும் என்றே. நீங்க தான் இதை விட்டுடுறாங்க எல்லாரும். அந்த மெய்யளிக்க வேண்டும் என்றேன்னா என்ன அர்த்தம்? மெய்னா என்ன அந்த இடத்துல? மெய்னா என்ன? இந்த உடம்பு. எஞ்சான்றும் அழியாதே மெய்யளிக்க வேண்டும் என்றேன். எப்பயுமே எதனாலும் அழியக்கூடாத உடம்பு வேண்டும்னு கேட்டேன், விரைந்தளித்தான் எனக்கு. அப்ப அந்த உடம்பு அழியாத உடம்பு கேட்டேன், எனக்கு அழியாத உடம்பை சீக்கிரமா உடனே கொடுத்துட்டான்னு பாடுறார். இதுக்கு மேல என்ன ஆதாரம் வேணும்? எதனாலையும் வள்ளற் பெருமானை அழிக்க முடியாது. வள்ளற் பெருமானை அழிக்க முடியாது. அவர் ஜோதி ஆயிட்டார், ஜோதி ஆகல. இங்க என்ன சொல்றாரு? மெய்யளிக்க வேண்டும் என்றேன் விரைந்தளித்தான் எனக்கு. அவர் மரணத்தை ஜெயிச்சிட்டாரு, ஆனா அந்த தேகத்தோடயே இருக்கிறாரு. சரி, இதை வந்து எல்லாரும் என்ன சொன்னாங்க? வள்ளற் பெருமான் திருக்காப்பிட்டு கொள்வதற்கு, அப்ப திருக்காப்பிட்டு கொள்ளும் பொழுது அதுக்கு முன்னாடி என்னமோ சொன்னாராம். என்ன சொன்னாரு? நான் இந்த அறைக்குள்ள போக போறேன், இங்க ஒரு பத்து பதினைந்து தினம் இருக்க போகின்றேன், இதுல வந்து அதிகாரிகள்லாம் வந்து திறந்து சொல்லி காட்ட சொல்லி சொல்லுவாங்க. அப்பொழுது இறைவன் என்னை காட்டிக் கொடார். அந்த வார்த்தையை ரொம்ப கேர்ஃபுல்லாக கவனிக்கணும், அர்த்தம் பண்ணுங்க. இறைவன் என்னை காட்டி கொடார். நம்மளாம் கண்ணாமூச்சி விளையாடுறோம்ல, இந்த கண்ணாமூச்சி விளையாடி இருப்போம், எல்லாரும் விளையாடி இருப்போம். அப்ப நம்ம அம்மா அப்பாலாம் அப்படியே உட்காந்துருப்பாங்க. அங்கே பின்னாடி வந்து பீரோவுக்கு பின்னாடி நான் ஒளிஞ்சிக்கிறேன். அப்போ அம்மாட்ட என்ன சொல்லிட்டு போவேன்? அம்மா என்னை தேடி வருவாங்க, கண்ணாமூச்சி விளையாடிட்டு இருக்கிறோம், என்னை காட்டி கொடுத்துறாத, நான் உள்ளே ஒளிஞ்சிக்கிறேன், நான் உள்ள ஒளிஞ்சிக்கிறேன், என்னை காட்டி கொடுக்காத. அப்போ இங்கே வள்ளற் பெருமான் என்ன பண்ணாரு? அந்த அறைக்குள்ளே போய் நான் பத்து பதினைந்து தினம் இருக்க போகின்றேன், எல்லாரும் அதிகாரிகள்லாம் வருவாங்க, உங்களை கம்பல் பண்ணுவாங்க, கதவை திறக்க சொல்லுவாங்க. அப்படி கதவை திறந்து அவங்க பார்த்தாலும் இறைவன் என்னை காட்டி கொடார். அப்ப என்ன அர்த்தம்? நான் உள்ள இருப்பேன், இறைவன் என்னை காட்டி கொடுக்க மாட்டாருன்னு அர்த்தம். அவர் அப்படியே காணாம போயிட்டாருன்னு அர்த்தம் கிடையாது. ஜோதியா போயிட்டாரு, அதனால உள்ள திறந்து பார்த்தாங்க ஒண்ணும் இல்லை. உள்ள திறந்து பார்க்காத ஒண்ணும் இல்லை. ஏன் ஒண்ணும் இல்லை? அவரை காட்டி கொடுக்கவில்லை இறைவன். வள்ளலார் அங்கதான் இருக்காரு. அதனாலதான் இன்னும் கூட திருஅறை தரிசனத்துக்கு அவ்வளவு கும்பல் வருது. வள்ளலார் அங்கதான் இருக்காரு, ஆனா இறைவன் காட்டி கொள்ள கொடுக்கவில்லை. அப்ப இறைவன் வள்ளற் பெருமான் தேகத்தோட இருக்கிறாரு, அதுக்கு பேர் தான் ஞான தேகம். அப்ப வள்ளலார் அந்த தேகத்தோட தான் இருக்கிறார், ஆனா நம்மளால பார்க்க முடியல. ஏன்னா ஞான தேகம் தோன்றியும் தோன்றாமலும் இருக்கும். அவர் நினைச்சாதான் நம்ம பார்க்க முடியும், நாம நினைச்சா அவரை பார்க்க முடியாது. அப்ப எப்ப பார்க்க முடியும்? நாமளும் அந்த நிலையை அடைஞ்சிட்டா பார்க்க முடியும். நம்மளுடைய அறிவு வள்ளற் பெருமான் அறிவாக இருக்கும் பொழுது வள்ளலாரை பார்க்கலாம். அது வரைக்கும் பார்க்க முடியாது. ஆனா அவர் இருக்கிறார், தேகத்தோடயே தான் இருக்கிறார். ஒண்ணுமே இல்லைங்க.
இந்திய ஜீவகாருண்ய ஒழுக்கம் எழும்போதே எழுதும்போதே வள்ளற் பெருமான் ஆன்ம லாபம்னு ஒன்று கொடுக்கிறார். எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்தும் எத்துணையும் தடைபடாத பேரின்ப சித்தி பெருவாழ்வை பெற்று வாழ்தல் வேண்டுவதே. அப்ப இந்த தேகம் எப்ப தேகம் எப்போதும் சிதையாத வண்ணம், தேகம் எப்போதும் சிதையாத வண்ணம். அதனால வள்ளற் பெருமான் தேகம் அப்படியே தான் இருக்கு. ஆனா அவர் தேகம் நம்மள மாதிரி இருக்கா அப்படின்னா இல்லை, நம்மளுக்கு நம்மள மாதிரி தான் இருக்கார். எப்படி தலை இருக்குது, மூஞ்சி இருக்குது, ரெண்டு கை, ரெண்டு காது, ரெண்டு மூக்கு, வாய் எல்லாமே அப்படிதான் இருக்கு. ஆனா அவர் உடம்புல நம்மளுக்கு ரத்தம் ஓடுது, வள்ளலார் உடம்புல ரத்தம் ஓடாது. என்னடா புதுசா என்னமோ சொல்றியே அப்படின்னு பாக்குறீங்க இல்லையா? வள்ளலார் உடம்புல ரத்தம் ஓடாது. என்ன ஓடும்? அமுதம் ஓடும். அதுக்கு ஆதாரம் எங்கன்னு பாக்குறீங்களா? அருட்பெரும் ஜோதி அகவல் எடுங்க, கடைசியில போங்க, அகவலுக்கு கடைசியில போங்க, அங்க கொடுப்பார். ரத்தம் அனைத்தும் உள் இறுகிட, ரத்தம் அனைத்தும் உள் இறுகிட, சுக்கிலம் ஒரு திரள் பந்தித்து ஒரு திரள் ஆயிட. சுக்கிலம் அப்படியே பந்து மாதிரி ஒரு திரளா மாறிடுச்சு. ரத்தம் அனைத்தும் உள் இறுகிட, சுக்கிலம் பந்தித்து ஒரு திரள் ஆயிட, மடலெல்லாம் மூளை மலர்ந்திட. நமக்கெல்லாம் எவ்வளவு மூளை மலருது? ஒரு பர்சன்ட் மலர்ந்தா கூட ரொம்ப புத்திசாலியா இருந்திருப்போம். ஆனானப்பட்ட ஐன்ஸ்டீனுக்கே ஏழு சதவீதம் தான் மூளை மலர்ந்துச்சான். ஆனா இங்க வள்ளலாருக்கு மட்டும்தான் நூறு சதவிகிதம் மூளை மலர்ந்தது. மடலெல்லாம் மூளை மலர்ந்திட, அமுதம் உடலெல்லாம் ஊற்றெடுத்து ஓடி நிரம்பிட. ரத்தம் இறுகி போச்சு, அமுதம் ஓடி நிரம்பிட. அப்ப வள்ளலாருக்கு என்ன ஓடுது? அமுதம் ஓடுது. அப்ப அமுதம் எப்படி ஓடும்? தேகத்துல அவர் ஒளியா போயிட்டாருன்னா அமுதம் ஓடுமா? தேகத்தோட இருக்கும்போது தானே இது சாத்தியம். அருட்பெரும் ஜோதி அகவல் தானே அவர் இறுதியாக எழுதிய நூல். ரத்தம் இறுகி போயிடும், அமுதம் மடலெல்லாம் மூளை மலர்ந்திட, அமுதம் உடலெல்லாம் ஊற்றெடுத்து ஓடி நிரம்பிட. அப்ப வள்ளற் பெருமான் தேகத்தோடு தான் இருக்கிறார். அவர் உடம்புல ரத்தம் ஓடலை, அமுதம் ஓடு ஓடுகின்றது. அதுதான் உண்மை. வள்ளற் பெருமான் அடைந்த நிலை என்ன அப்படின்னா இதுதான் அவர் அடைந்த நிலை. அவர் அழியாத தேகம் பெற்று மரணத்தை வென்று இறைவன் தன்னோடு கலக்க பெற்று இறைவனாக வள்ளற் பெருமான் இங்கே நம்மை எல்லாம் காத்து கொண்டிருக்கின்றார். ஐந்தொழிலையும், மற்றவங்களுக்கெல்லாம் ஒரு ஒரு தொழில் தான் இறைவன் கொடுத்தான். ஆனா ஐந்தொழில் எனக்கே கொடுத்தனன், கங்கணம் என் கரத்தணிந்தாய் அப்படின்னு பாடுறாரு. ஐந்தொழிலையும் ஒருத்தருக்கே கொடுத்தது யாருக்கு? வள்ளலாருக்கு மாத்திரம்தான். மற்றவங்களுக்கெல்லாம் பிரம்மா விஷ்ணு எல்லாருக்கும் ஒன்று ஒன்று, நீ இதை செய்ய, நீ இதை செய், இதை செய்யின்னு அஞ்சு தொழிலையும் பிரித்து விட்டாரு. ஆனால் அவங்களுக்கெல்லாம் விடுமுறை கொடுத்து ஓய்வு கொடுத்து வள்ளற் பெருமானுக்கு ஐந்தொழிலையும் கொடுத்து அழியாத தேகத்தை கொடுத்து ஞான தேகியாக இறைவன் வள்ளலாரோடு கலந்து வள்ளலாரும் இறைவனாக இருந்து ஐந்தொழிலையும் செய்து கொண்டு நம்மை எல்லாம் காப்பாற்றி கொண்டிருக்கின்றார். நாம் வணங்க வேண்டியது வள்ளற் பெருமானைத்தான் என்று சொல்லி நிறைவு செய்கின்றேன். வள்ளலாரை வணங்குவோம், மரணத்தை வெல்வோம். நன்றி, வணக்கம்.